திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 47வது திருப்பதிகம், தலம் திருச்சிரபுரம், பண் பழந்தக்கராகம். திருச்சிற்றம்பலம். பல்லடைந்த வெண்தலையில் பலி கொள்வது அன்றியும் போ வில் அடைந்த புருவ நல்லாள் மேனியில் வைத்தல் என்னே சொல் அடைந்த தொல்மறையோடு அங்கம் கலைகள் எல்லாம் செல் அடைந்த செல்வர் வாழும் சிரபுரம் மேயவனே. கொல்லை முல்லை நகையினாள் ஓர் கூரது அன்றியும் போய் அல்லல் வாழ்க்கை பலி கொண்டுண்ணும் ஆதரவு என்னை கொள்ளாம் என்னை கொள்ளாம் சொல்ல நீண்ட பெருமையாளர் தொல்கலை கற்று வல்லார் செல்ல நீண்ட செல்வம் மல்கும் சிரபுரம் மேயவனே. நீரடைந்த சடையின் மேல் ஓர் நிகழ்மதி அன்றியும் போய் ஊர் அடைந்த ஏறது ஏறி உன் பலி கொள்வதென்னே காரடைந்த சோலை சூழ்ந்து காமரம் வண்டிசைப்ப சீரடைந்த செல்வம் மோங்கு சிரபுரம் மேயவனே. கை அடைந்த மானினோடு காரரவு அன்றியும் போய் மெய் அடைந்த வேட்கையோடு மெல்லியல் வைத்தல் என்னே கை அடைந்த கலைகளாக செங்கழு நீர் மலர்கள் செய் அடைந்த வயல்கள் சூழ்ந்த சிரபுரம் மேயவனே.
புறம் எரித்த பெற்றியோடும் போர்மத யானை தன்னை கரம் எடுத்து தோல் உரித்த காரணம் ஆவதென்னே. மரம் உரித்த தோள் உடுத்த மாதவர் தேவரோடும் சிரம் எடுத்த கைகள் கூப்பும் சிரபுரம் மேயவனே. கண்ணு மூன்றும் உடையது அன்றி கையினில் வெண்மழுவும் பண்ணு மூன்று வீணையோடு பாம்புடன் வைத்தல் என்னே. எண்ணும் மூன்று கணலும் மோம்பி எழுமையும் விழுமியராய் தின்னம் மூன்று வேள்வியாளர் சிரபுரம் மேயவனே. குறைபடாத வேட்கையோடு கோல்வளையால் ஒருபால் பொறைபடாத இன்பமோடு புணர்தரும் மெய்மை என்னே. இறைபடாத மென்முலையார் மாளிகை மேல் இருந்து சீரைப்படாத பாடல் ஓங்கு சிரபுரம் மேயவனே. மலை எடுத்த வாள் அரக்கன் அஞ்ச ஒரு விரலால் நிலை எடுத்த கொள்கையானே நின் மலனே நினைவார் தூலை எடுத்த சொல் பயில்வார் மேதகு வீதிதோறும் சிலை எடுத்த தோளினானே சிரபுரம் மேயவனே. மாலினோடு மலரினானும் வந்தவர் காணாது சாலும் அஞ்ச பண்ணி நீண்ட தத்துவம் மேயதென்னே. நாலு வேதம் ஓதலார்கள் நம் துணை என்றிறைஞ்ச சேலுமேயும் கழனி சூழ்ந்த சிரபுரம் மேயவனே.
புத்தரோடு சமணர் சொற்கள் புறன்னுரை என்றிருக்கும் பத்தர் வந்து பணிய வைத்த வாண்மையது என்னை கொல்லாம் மத்த யானை உரியும் போர்த்து மங்கையோடும் உடனே சித்தர் வந்து பணியும் செல்வ சிரபுரம் மேயவனே. தெங்கம் நீண்ட சோலை சூழ்ந்த சிரபுரம் மேயவனை அங்கம் நீண்ட மறைகள் வல்ல அணிகொள் சம்பந்தன் உரை பங்கம் நீங்க பாடவல்ல பத்தர்கள் பாரிதன் மேல் சங்கமோடு நீடி வாழ்வர் தன்மையினால் அவரே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் காழிப்பிள்ளையார் மலரடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் திருநிலை நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு தோணியப்பர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.